வெயில் காலம் ஆரம்பித்து விட்டது. எப்போதும் போல் இல்லாமல் வெயிலின் தாக்கம் இந்த முறை மிகவும் அதிகமாகவே இருக்குது. இதனால் எல்லோரோட வீட்லேயும் current bill, மின் கட்டணம் இயல்பை விட 2 மடங்கு, 3 மடங்கு, 4 மடங்குன்னு அதிகமாகவே வரும். இந்த மின் கட்டணத்தை எப்படி பாதியாக குறைப்பது, என்னோட அனுபவத்தில் நான் எப்படி பாதியாக குறைச்சேன் அப்படின்றத மிகவும் தெளிவாக விரிவாக பார்க்கலாம் வாங்க. இந்த வீடியோவில் நான் சொல்கிற ஒவ்வொரு விஷயமுமே மிகவும் முக்கியமானது தான். அப்படி இருந்தால் தான் பாதிக்கும் மேலே மின் கட்டணத்தை குறைக்க முடியும். வெயில் காலத்தில் எல்லோர் வீட்டிலையும் ஓடுறது ஏசி தான் அதிக நேரம் ஓடும். நம்ம என்ன பண்ணுவோம், ஏசி ஆன் பண்ண உடனே அதோட டெம்பரேச்சரை 18க்கு வச்சுருவோம். 23, 22 இல்லாமல் 18க்கு டெம்பரேச்சர் வச்சுருவோம். இந்த மாதிரி ஏசியோட டெம்பரேச்சர் 18ல் வச்சுட்டு ரொம்ப நேரம் நம்ம பயன்படுத்துறதுனால மின் கட்டணம் மிகவும் அதிகரிக்கிறது மட்டும் இல்லாமல் உங்களுடைய ஏசி வெகு சீக்கிரமாகவே பழுதடைஞ்சிரும். ஏசியை பயன்படுத்தும் போது சீலிங் ஃபேன் பயன்படுத்தாமல் இந்த மாதிரி டேபிள் ஃபேன் அல்லது பெடஸ்டல் ஃபேன் நீங்கள் பயன்படுத்துனீங்கன்னா உங்களுடைய ரூமில் இந்த ஏசியோட சில்னஸ், ஏசியோட இந்த சில்னஸ் காத்தானது ரொம்ப நேரம் இருக்கும். உங்கள் டெம்பரேச்சரானது வெகு சீக்கிரமாகவே வெளியே போகாமல் இருக்கும். அது மட்டும் இல்லாமல் சில்னஸ் காற்று உங்களுக்கு வெகு சீக்கிரமாகவே கிடைக்கும். ஏசியை ஆன் செஞ்சதுமே உங்களுக்கு சில்னஸ் காற்று சீக்கிரமாக கிடைக்கணும் அப்படின்றதுக்காக 16, 18ன்னு நீங்கள் டெம்பரேச்சரை கம்மி பண்ணாமல் 23ல் வைங்க. 23 அல்லது அதுக்கு மேலே வைங்க. 23க்கு மேலே கம்மி பண்ணிங்கன்னா உங்களுடைய மின் கட்டணமானது அதிகமாகும், மின்சாரமானது அதிகமாக விரயமாகும். ஏசி ஆன் பண்ணதும் 23ல் வச்சுட்டு அப்படியே விட்டுடுங்க. ஒரு 5 நிமிஷத்துலேயே உங்களுக்கு அந்த சில்னஸ் காற்று உங்களுக்கு கிடைக்கும். உங்களுக்கு தேவையான அளவு சில்னஸ் உங்களுக்கு கிடைச்சதும் 23க்கு மேலே 24 இல்லை 25 வச்சுருங்க. 24, 25 வைக்கிறது மட்டும் இல்லாமல் இந்த மாதிரி டைமரை நீங்கள் செட் பண்ணிடுங்க. 1 மணி நேரம், 2 மணி நேரம் எப்போ வேணுமோ அந்த டைமரை நீங்கள் ரிமோட்டில் நீங்கள் செட் பண்ணிட்டீங்கன்னா அதுக்கேற்ற மாதிரி ஏசி ஆஃப் ஆகிடும். உங்களுக்கு மீண்டும் எப்பொழுது தேவையோ மீண்டும் ஏசியை ஆன் பண்ணும் பொழுது 23 அல்லது 25லேயோ தான் இருக்கும். மீண்டும் நீங்கள் டைமரை 1 மணி நேரமோ 2 மணி நேரமோ எவ்வளோ நேரம் வேணுமோ அந்த டைமரை செட் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி நீங்கள் பயன்படுத்துறதுனால அதிகமாகவே மின்கட்டணம் நம்ம சேமிக்கலாம். அடுத்தது மின் விளக்கு. இந்த மின் விளக்கு டியூப்லைட் நீங்கள் பயன்படுத்துனீங்கன்னா அது 40 வாட்ஸ் ஆகும். அதுக்கு பதிலாக நீங்கள் எல்இடி டியூப்லைட் நீங்கள் மாற்றினீங்கன்னா 18 வாட்ஸ் எல்இடி டியூப்லைட்டும் எல்இடி லைட்டும் வெகு கம்மியாகவே ரொம்ப ரொம்ப கம்மியான விலைக்கே கிடைக்குது. 18லேருந்து 20 வாட்ஸ் எல்இடி டியூப்லைட் வந்து 230 ரூபாயிலேருந்து 250 ரூபாய் வரைக்கும், 9 வாட்ஸ் 10 வாட்ஸ் எல்இடி பல்பு வந்து 100 ரூபாய்க்குமே கிடைக்குது.
எந்த அறையில் நீங்கள் அதிகமாக மின் விளக்கை நீங்கள் பயன்படுத்துகிறீங்களோ அந்த அறையில் இந்த மாதிரி எல்இடி டியூப்லைட் அல்லது இப்போ நம்ம பார்க்குறோம் பார்த்தீங்களா, இந்த மாதிரி எல்இடி லைட்டை நீங்கள் மாட்டிடுங்க. எல்இடி டியூப்லைட் அதிக வெளிச்சம் தேவைப்படும் போது 18 வாட்ஸ் எல்இடி பயன்படுத்துங்க. அல்லது வெகு கம்மியாக தேவைப்படுது அப்படின்னா இந்த மாதிரி 9 அல்லது 10 வாட்ஸ் எல்இடி லைட்டை நீங்கள் பயன்படுத்துங்க. எந்த ரூமுக்கு நீங்கள் அதிகமாக பயன்படுத்துறீங்களோ அந்த ரூமில் இந்த மாதிரி லைட்ஸை நீங்கள் மாற்றிடுங்க. இதனால் 40 வாட்ஸ் பயன்படுத்தக்கூடிய ஒரு இடத்துல நாம் 20 வாட்ஸ் எல்இடி லைட்டை தான் பயன்படுத்துகிறோம் அல்லது 10 வாட்ஸ் உள்ள எல்இடி லைட்டை நம்ம பயன்படுத்துகிறோம். எப்பொழுதெல்லாம் நமக்கு எல்இடி டியூப்லைட் வெளிச்சம் தேவையோ அப்பொழுதெல்லாம் பயன்படுத்திக்கலாம். அப்படி இல்லைன்னா 9 வாட்ஸ் உள்ள எல்இடி லைட்டை நம்ம பயன்படுத்துகிறோம். இதனால் வெகு அதிகமாகவே நம்மளுக்கு மின் கட்டணம் குறைவாகும். அடுத்தது இந்த மாதிரி ஏதாவது குழாவில் தண்ணி சொட்டிக்கிட்டு இருந்தால் அதை முதல்ல சரி செய்யுங்க. இந்த மாதிரி தண்ணி சொட்டிக்கிட்டு இருக்கிறதுனால தண்ணி அதிகமாக செலவாகிறது மட்டும் இல்லாமல் உங்களுடைய தண்ணி மோட்டரும் அதிக நேரம் ஓடும். இதனால் மின் கட்டணமும் அதிகமாகும். அடுத்தது குளிர்சாதன பெட்டி. இந்த குளிர்சாதன பெட்டி உள்ள நிறைய பொருட்களை அடைக்காம கொஞ்சம் இடம் கொடுங்க. இதனால உள்ள வெப்பம் அதிகமாகாம குளிர்ச்சி அடையும். நிறைய பொருட்களை இடமே இல்லாம அடைச்சி வச்சீங்கன்னா உள்ள வந்து வெப்பமானது அதிகமாகும். இதனால உங்களுடைய குளிர்சாதன பெட்டி வெகு நேரம் ஓடிக்கொண்டே இருக்கும். இதனால மின் கட்டணமும் அதிகமாகும். அடுத்து Grinder, Mixie இதெல்லாம் வந்து எப்பொழுதெல்லாம் நீங்க பயன்படுத்துறீங்களோ அப்பொழுதெல்லாம் இந்த சுவிட்சை ஆன் பண்ணுங்க. பயன்படுத்தி முடிச்சதும் ஞாபகமா மறக்காம சுவிட்சை ஆஃப் பண்ணிடுங்க. உங்களுக்கு அப்படி மறதி இருக்கு அப்படின்னா கிரைண்டர் அல்லது மிக்சி எந்த பொருளை நீங்க பயன்படுத்தினாலும் அந்த பிளக்கை நீங்க கழட்டி வச்சுடுங்க. அடுத்தது சாதாரண டிவி நீங்க பயன்படுத்துறீங்கன்னா அதற்கு பதிலாக எல்சிடி அல்லது எல்இடி டிவி பயன்படுத்துங்க. எல்இடி டிவின்றது அதிகமாக மின்சாரத்தை சிக்கனப்படுத்தும், சேமிக்கும். எல்சிடி டிவி ஓரளவுக்கு தான் மின்சாரத்தை சிக்கனப்படுத்தும். அதே போல இந்த டிவியை நீங்க பயன்படுத்தணும் ரிமோட்ல ஆஃப் பண்ணிட்டு அப்படியே விட்டுடுவோம். இதனால குறிப்பிட்ட அளவு மின்சாரமானது விரயம் அடைஞ்சிட்டே இருக்கும். அதாவது current வேஸ்டேஜ் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த மின்சாரம் குறிப்பிட்ட அளவு மின்சாரமானது செலவு அழிஞ்சிட்டே இருக்கும். அதனால நீங்க டிவியை பார்த்து முடிச்சது ரிமோட்ல ஆஃப் பண்ணிட்டு அப்படியே விடாம சுவிட்சை ஆஃப் பண்ணுங்க. சுவிட்சை ஆஃப் பண்ணிட்டு பிளக்கையும் எடுத்துடுங்க. இதனால குறிப்பிட்ட அளவு மின்சாரம் விரயமாகிறது தடுக்கலாம். அடுத்தது மொபைல் ஃபோன் அல்லது பவர் பேங்கை நம்ம சார்ஜ் போடுவோம். நாம போற அவசரத்துல மொபைல் ஃபோனையோ பவர் பேங்கை எடுத்துட்டு சுவிட்சை ஆஃப் பண்ணாம பிளக்கையும் எடுக்காம அப்படியே போயிடுவோம். இந்த மாதிரி எந்த பொருளை நீங்க பயன்படுத்தினாலும் சுவிட்ச் ஆஃப் பண்ணாம அப்படியே விட்டீங்கன்னா குறிப்பிட்ட அளவு மின்சாரமானது விரயமாகிட்டு தான் இருக்கும். அதனால நீங்க எப்ப போனாலும் மறக்காம சுவிட்சை ஆஃப் பண்ணிடுங்க. முடிஞ்சா பிளக்கையும் எடுத்துடுங்க. அடுத்தது இந்த மாதிரி சுவிட்ச் போர்டில் ஒரு இண்டிகேட்டர் லைட் இருக்கும். current இருக்கா இல்லையான்னு பார்க்கறதுக்கு அந்த இண்டிகேட்டர் லைட் இருந்தால் அதை நீங்க டம்மி ஆக்கிடுங்க.
அடுத்தது இந்த மின் விசிறி. இந்த மின் விசிறியில் இருக்கிற 3 ரெக்கைகள்லையும் அழுக்கோ இல்லது தூசியோ இருந்தால் அதை சுத்தமாக தண்ணியை பயன்படுத்தி சுத்தமாக தொடச்சிடுங்க. அப்படி துடைக்கலைன்னா உங்களுடைய மின் விசிறியானது மெதுவாக தான் ஓடும், உங்களுக்கு காற்றும் கம்மியாக தான் கிடைக்கும். இப்படி இந்த மாதிரி சுத்தமாக நீங்கள் துடைக்கிறதுனால உங்கள் மின் விசிறியும் நல்லா இயங்கும், காற்று உங்களுக்கு கிடைக்கும், மின்சாரமும் விரயமாகிறது. இதனால நம்ம தடுக்கலாம். அடுத்தது வாஷிங் மிஷின். இந்த வாஷிங் மிஷினில் ஹாட் வாஷ் அப்படின்ற ஒரு ஆப்ஷன் இருக்கும். இதில் வார்ம், ஹாட், வெரி ஹாட் இந்த 3 ஆப்ஷனில் நீங்கள் எதை பயன்படுத்தினாலும் மின் கட்டணமானது அதிகமாகும், மின்சாரமானவும் அதிகமாக செலவு செய்யும். இந்த மாதிரி ஹீட்டர் பேஸ்டு எந்த வித பொருட்களாக இருந்தாலும் ஹீட்டர் பேஸ்ட் பொருட்கள் அதிகமாகவே மின்சாரத்தை செலவு செய்யும். இதனால மின் கட்டணமும் அதிகமாகும். இதனால இந்த ஹாட் வாஷ் இந்த ஆப்ஷனை பயன்படுத்தாம நீங்க சாதாரணமாக வாஷிங் மிஷினை பயன்படுத்துங்க. அது மட்டும் இல்லாமல் வாஷிங் மிஷின் பயன்படுத்தி முடிச்சதும் பிளக்கை ஆஃப் பண்ணிடுங்க. அடுத்து வாட்டர் ஹீட்டர். ஹீட்டர் பேஸ் பண்ண எந்த பொருட்களாக இருந்தாலும் அந்த பொருட்களானது அதிகமான மின்சாரத்தை செலவு செய்யும். அது மட்டும் இல்லாமல் மின்சாரமானது மின் கட்டணமானது நமக்கு அதிகமாகும். இந்த வாட்டர் ஹீட்டரை நமக்கு எப்பொழுது தேவையோ அப்பொழுது மட்டுமே நம்ம பயன்படுத்தலாம். ஹீட்டரை போட்டுட்டு நம்ம அப்படியே 2 மணி நேரம் 1 மணி நேரம்னு அப்படியே விட்டுடுவோம். இப்படி இல்லாமல் நம்மளுக்கு எப்போ தேவையோ அப்பொழுது அரை மணி நேரம் முன்னாடியே நம்ம பயன்படுத்தலாம். பாத்ரூம்ல இந்த மாதிரி 3 வாட்ஸ் 4 வாட்ஸ் LED பல்பை நீங்கள் பயன்படுத்துங்க. இந்த மாதிரி நீங்கள் பயன்படுத்தினாலே மின் கட்டணம் அதிகமாகவே சேமிக்கலாம். சாதாரணமாக நம்ம 15 வாட்ஸ் CFL bulb அந்த மாதிரி பயன்படுத்தாமல் இந்த மாதிரி 3 வாட்ஸ் 4 வாட்ஸ் பாத்ரூமுக்கு நம்ம பயன்படுத்தினா போதுமான வெளிச்சம் கிடைக்கிறது இல்லாமல் மின்சாரமும் நமக்கு சிக்கனமாகும். அடுத்தது இந்த 0 வாட்ஸ் பல்ப். இந்த 0 வாட்ஸ் பல்பானது இரவு முழுவதும் நம்ம எரிய விடுவோம் அனைத்து நாட்களிலுமே. இது 0 வாட்ஸ்ன்றது நம்ம 0 வாட்ஸ் நினைச்சிட்டு இருக்கோம். ஆனால் இது 0 வாட்ஸ் கிடையாது, 10 வாட்ஸ். இந்த 10 வாட்ஸ்ன்றதை நம்ம தினமும் இரவு முழுவதுமே எரிஞ்சுக்கிட்டு இருக்கோம். அதுக்கு பதிலாக இந்த மாதிரி LED பல்பை நீங்கள் பயன்படுத்துங்க. நாம இப்போ பார்க்குறோம் இல்லையா லூமினாஸ் LED bulb. இது பார்த்தீங்கன்னா நீங்கள் உங்களுக்கு பார்த்தாலே தெரியும் 0.5 வாட்ஸ் தான். 10 வாட்ஸுக்கு பதிலாக நீங்கள் 0.5 வாட்ஸ் தினமும் நீங்கள் எரிய விடுறதுனால அதிகப்படியான மின்சாரத்தை நாம சேமிக்கலாம். இந்த மாதிரி LED பல்பை நீங்கள் வாங்கும் போது கம்பெனி ஐட்டமாக நீங்கள் பார்த்து வாங்குங்க. கம்பெனி இல்லாததை நீங்கள் வாங்கினீங்கன்னா உங்களுக்கு வெளிச்சம் கம்மியாகவே கிடைக்கும், மின்சாரமும் நீங்கள் அதிகமாகவே செலவு செய்யும். அதனால LED bulb எது வாங்கினாலும் நீங்கள் கம்பெனி LED பல்பாக நீங்கள் பார்த்து வாங்குங்க. லோக்கலில் தரமற்ற LED பல்பை நீங்கள் வாங்குறது பயனற்றது தான். அடுத்தது இந்த ஜன்னலில் நீங்கள் எப்பொழுதுமே மூடி வைக்காம மாலை நேரத்திலும் மதிய நேரத்திலையும் நீங்கள் திறந்து வைங்க. இதனால உங்கள் அறையில் இருக்கிற வெப்பமானது வெளியேறும், வெளியில் இருக்கிற காத்தானது உள்ள வரும். இதனால உங்களுடைய அறையினுடைய வெப்பமும் குறைவாக இருக்கும்.
அடுத்தது அயன் பாக்ஸ். இந்த அயன் பாக்ஸ் எல்லாமே ஹீட்டர் பேஸ் பண்ணது தான். இது வந்து மின்சாரம் அதிகமாகவே செலவழியும். இந்த அயன் பாக்ஸை நாம தினமும் பயன்படுத்தாமல் வாரத்தில் ஒரு நாள் இல்லது 2 நாள் பயன்படுத்துகிற மாதிரி நம்ம பார்த்துக்கலாம். தினமும் ஒவ்வொரு துணியாக நம்ம அயன் பண்ணாமல் வாரத்தில் ஒரு நாள் எல்லா துணியும் சேர்த்து வச்சுட்டு நம்ம அயன் பண்ணலாம். இதனால் மின்சாரம் செலவழிகிறது கம்மியாகும். இது மட்டும் இல்லாமல் அயன் பாக்ஸை நம்ம பயன்படுத்தும் பொழுது மின் விசிறி எதுவும் இல்லாமல் பார்த்துக்கலாம். ஏசி ரூமில் நம்ம பயன்படுத்தாமல் இருக்கலாம். மின் விசிறியும் இல்லாமல் நம்ம பார்த்துக்கலாம். இதனால் மின்சாரம் குறைவாக செலவாகும். அது மட்டும் இல்லாமல் இந்த மாதிரி electric kettle, iron box, desktop computer, modern video game, bread toaster, plasma TV இந்த மாதிரி சாதனங்கள் எல்லாமே வந்து அதிகமாகவே மின்சாரத்தை விரயமாக்கக்கூடியது. இதை நம்ம பார்த்து பயன்படுத்தலாம்.
1000 வாட்ஸ் என்பது ஒரு யூனிட். இப்போ கிரைண்டரோட பெல்ட்டு தளர்ந்து போயிருந்தாலோ அல்லது சில சமயத்தில் அழுக்கு காரணமாகவோ இறுக்கமாக ஓடும். இப்படியே பயன்படுத்தினா நமக்கு அதிகமான current செலவாகும். அப்படி இல்லாமல் ஒரு குறிப்பிட்ட காலத்தில் இந்த பெல்ட் மாத்துறது மூலமாக நம்ம குறிப்பிட்ட அளவு மின்சாரத்தை சேமிக்க முடியும். வெயில் காலத்தில் வாஷிங் மிஷினில் இருக்க ட்ரையரை பயன்படுத்தாமல் இருக்கிறது மூலமாகவும் குறிப்பிட்ட மின்சாரத்தை நாம் சேமிக்க முடியும். சிலர் வீட்டில் மின்சார அடுப்பு, மின்சார குக்கர் பயன்படுத்துகிறாங்க. சாதாரணமாக நிக்ரோம் கம்பியிலான ஹீட்டிங் எலிமெண்ட் உள்ள மின்சார அடுப்பு, மின்சார குக்கர் அதிக மின் விரயம் செய்யக்கூடியது. அதுக்கு பதிலாக இண்டக்ஷன் அடுப்பு பயன்படுத்தினா இதிலும் மின்சாரம் செலவாகும்னு இருந்தாலும் அந்த அளவுக்கு அதிகமாக செலவாகாது. அது மட்டும் இல்லாமல் நாம் கேஸையும் மிச்சப்படுத்த முடியும். நிறைய பேர் நாம் எவ்வளோ மின்சாரம் செலவு செய்கிறோம் அப்படின்னு தெரியாமையே இருக்காங்க. சாதாரணமாக 2 60 வாட்ஸ் சாதாரண பல்பு 5 மணி நேரம் எரிஞ்சா மாதத்துக்கு 18 யூனிட் செலவாகும். ஆனால் அதுவே 60 வாட்ஸ் பல்பு திறனுக்கு பதிலாக 15 வாட்ஸ் கொண்ட 2 CFL bulb தினமும் 5 மணி நேரம் உபயோகப்படுத்தினா மாதம் 4.5 யூனிட் மின்சாரம் தான் செலவாகும். சாதாரண குண்டு பல்பு, சாதாரண பல்பு 5 மணி நேரம் யூஸ் பண்ணால் 18 யூனிட்டு. அதே CFL bulb பயன்படுத்தினா 4.5 யூனிட்டா நமக்கு கம்மியாகும். அதே போலதான் 40 வாட்ஸ் திறன் கொண்ட 2 டியூப்லைட்டு தினமும் 5 மணி நேரம் எரிஞ்சா மாதம் 12 யூனிட் செலவாகுது. 750 வாட்ஸ் திறன் கொண்ட அயன் பாக்ஸ் தினமும் 1 மணி நேரம் நாம பயன்படுத்தினா மாதத்துக்கு 22.5 யூனிட் மின்சாரம் செலவாகுது.
150 வாட்ஸ் திறன் கொண்ட ஃப்ரிட்ஜு தினமும் 12 மணி நேரம் இயங்குனா மாதத்துக்கு 54 யூனிட் செலவாகும். 2650 வாட்ஸ் திறன் கொண்ட 1.5 டன் ஏசி தினமும் 5 மணி நேரம் நம்ம பயன்படுத்தணும் அப்படின்னா மாதத்துக்கு 398 யூனிட் செலவாகுது. அதுவே 200 வாட்ஸ் ஏர் கூலர்னா மாதத்துக்கு 30 யூனிட் தான் செலவாகும். 75 வாட்ஸ் திறன் கொண்ட 2 மின் விசிறி தினமும் 8 மணி நேரம் நம்ம பயன்படுத்தணும்னா மாதத்துக்கு 36 யூனிட் செலவாகும். 400 வாட்ஸ் Washing machine தினமும் 1 மணி நேரம் பயன்படுத்தணும் அப்படின்னா மாதத்துக்கு 12 யூனிட் செலவாகுது. 100 வாட்ஸ் TV தினமும் 12 மணி நேரம் நாம பார்த்தோம் அப்படின்னா 36 யூனிட் மாதத்துக்கு செலவாகுது. 500 வாட்ஸ் மிக்சி தினமும் 1 மணி நேரம் பயன்படுத்தணும்னா மாதத்துக்கு 15 யூனிட் செலவாகுது. 300 வாட்ஸ் வெட் கிரைண்டர் தினமும் 1 மணி நேரம் நம்ம பயன்படுத்தணும்னா 9 யூனிட் மாதத்துக்கு செலவாகுது. 200 வாட்ஸ் திறன் கொண்ட கம்ப்யூட்டர் தினமும் 1 மணி நேரம் நாம பயன்படுத்தணும்னா மாதத்துக்கு 6 யூனிட் செலவாகுது. 740 வாட்ஸ் திறன் கொண்ட பம்ப் மோட்டார் தினமும் 1 மணி நேரம் நம்ம பயன்படுத்தணும்னா மாதத்துக்கு 22 யூனிட் செலவாகுது. 7 வாட்ஸ் திறன் கொண்ட மொபைல் பேட்டரி சார்ஜர் தினமும் 1 மணி நேரம் நம்ம பயன்படுத்தணும்னா 0.21 யூனிட் மின்சாரம் நமக்கு செலவாகுது. இந்த அளவிட நாம தெரிஞ்சு வச்சுக்கிட்டு எந்தெந்த பொருட்கள் அதிகமான மின்சாரத்தை செலவு செய்தோ அதையெல்லாம் குறைந்த நேரம் நம்ம பயன்படுத்தினா மின்சார கட்டணத்தை பாதி மட்டும் இல்லாம அதிக அளவுக்கு நம்ம கம்மி பண்ண முடியும்.
இப்போ எவ்வளவு மின்சாரம் நீங்கள் செலவழிச்சுன்னு பார்க்கறதுக்கு மீட்டரில் முதல்ல நீங்கள் ப்ரெஸ் பண்ணீங்கன்னா புஷ் அப்படின்னு வரும். அடுத்தது ப்ரெஸ் பண்ணீங்கன்னா நம்பர் வரும். அடுத்தது நீங்கள் ப்ரெஸ் பண்ணீங்கன்னா உங்களுக்கு டேட் காமிக்கும். அடுத்தது நீங்கள் ப்ரெஸ் பண்ணீங்கன்னா உங்களுக்கு டைம் காமிக்கும், 11:48 காமிக்குது. அடுத்தது நீங்கள் ப்ரெஸ் பண்ணீங்கன்னா எவ்வளோ நீங்கள் செலவு செஞ்சீங்களோ அந்த யூனிட் 232 யூனிட் நீங்கள் செலவு செஞ்சுருக்கீங்க. இதுதான் நீங்கள் செலவு செஞ்ச யூனிட். மீண்டும் சொல்கிற பார்த்துங்க, உங்களுடைய மீட்டர் போர்டில் ப்ரெஸ் பண்ணீங்கன்னா புஷ் அப்படின்னு வரும். திருப்பியும் ப்ரெஸ் பண்ணிங்கன்னா நம்பர் வரும். அடுத்தது ப்ரெஸ் பண்ணிங்கன்னா டேட்டு, அடுத்தது நீங்கள் ப்ரெஸ் பண்ணிங்கன்னா டைமு, அடுத்து நீங்கள் ப்ரெஸ் பண்ணிங்கன்னா உங்களுக்கு எவ்வளோ யூனிட் செலவழிச்சிருக்கீங்கன்னு பார்க்கலாம். நீங்கள் மேலேயே பார்க்கலாம், யூடின்னு இருக்கு பாருங்கள். இதில் 232 யூனிட் நீங்கள் செலவழிச்சிருக்கீங்க. இப்போது நீங்கள் கூகுள் ப்ளே ஸ்டோரில் போயிட்டு TNEB கால்குலேட்டர்னு கொடுத்தீங்கன்னா ஒரு ஆப் வரும். இந்த ஆப்பை நீங்கள் டவுன்லோட் செஞ்சு இன்ஸ்டால் செஞ்சுக்குங்க. இந்த ஆப்பை டவுன்லோட் செஞ்சு இன்ஸ்டால் செஞ்சதோ இதை ஓப்பன் பண்ணுங்க. இதை ஓப்பன் பண்ணிட்டு நீங்கள் எவ்வளோ யூனிட் நீங்கள் பயன்படுத்துறீங்களோ அந்த யூனிட்டை இதில் கொடுங்க. இதில் கொடுத்துட்டு கெட் டேரிஃப்னு கொடுங்க. கெட் டேரிஃப்னு கொடுத்தா எவ்வளோ கட்டணும் அப்படின்றது நீங்கள் சொல்லும். 201 யூனிட் நான் பயன்படுத்திங்கன்னா அதுக்கு 233 ரூபாய் நான் கட்டணும்னு சொல்லியிருக்கு. 233க்கு கீழே ஒரு சிம்பிள் இருக்குது, ஐ போட்டு சர்க்கிள் போட்டிருக்கு. அதை நீங்கள் கிளிக் பண்ணீங்கன்னா ஒவ்வொரு யூனிட்டுக்கும் எவ்வளோ காசு, எவ்வளோ ஃபிக்ஸட் சார்ஜ், எவ்வளோ கட்டணுன்றது வரும். இது எல்லாமே காமிக்கும். அது மட்டும் இல்லாமல் நான் 200 யூனிட் தான் நான் பயன்படுத்துகிறேன்னா 170 ரூபாய் தான் நான் கட்டணும். அதே 201 யூனிட் நான் பயன்படுத்துறேன்னா 233 ரூபாய் நான் கட்ட வேண்டியது இருக்குது. அடுத்தது 501 யூனிட் நான் பயன்படுத்தினேன் அப்படின்னா அதுக்கு நான் கட்ட வேண்டிய தொகை 1130 ரூபாய். இதுவே 500 யூனிட் இல்லாமல் 501 யூனிட்னா நான் பயன்படுத்தணும்னா அதுக்கு நான் கட்ட வேண்டிய தொகை 1786 ரூபாய் 60 காசு. 500 யூனிட் நான் பயன்படுத்தணும்னா 100 யூனிட்லேருந்து 200 யூனிட் வரைக்கும் 2 ரூபா தான். அதுவே 501 மாறுச்சுன்னா 100 யூனிட்லேருந்து 200 யூனிட் வரைக்கும் 3 ரூபா 50 காசாக மாறிடுது. ஒரு யூனிட் நீங்கள் அதிகமாக செலவழிச்சதுனால நீங்கள் கிட்டத்தட்ட 600 ரூபாய் கட்ட வேண்டியது இருக்கும். ஒரு யூனிட் நீங்கள் பயன்படுத்துறதுனால 600 ரூபாய் கட்ட வேண்டியது இருக்கும். இந்த சார்ட்டை நீங்கள் பார்த்தாலே உங்களுக்கு தெரியும் ஒவ்வொரு 10 யூனிட்டுக்கும் எவ்வளவு நீங்கள் கட்ட வேண்டியது இருக்குன்றது. இந்த பட்டியலை பார்த்தா உங்களுக்கு நல்லாவே புரியும் ஒவ்வொரு மின்சாதன பொருட்களை எவ்வளவு நேரம் நம்ம பயன்படுத்தினா ஒரு யூனிட் செலவாகுது அப்படின்னு. ஏசி ஒரு டன் 40 நிமிடம் பயன்படுத்தினா ஒரு யூனிட் செலவாகுது. அது மாதிரி ஒவ்வொரு பொருட்களும் எவ்வளவு நேரம் பயன்படுத்தினா ஒரு யூனிட் செலவாகுது அப்படின்ற பட்டியல் தான் இது. இந்த மின் அட்டையை நீங்கள் பார்த்தாலே உங்களுக்கு தெரியும். இந்த மின் அட்டையோட அளவீடானது 2016லேருந்து, அதாவது 100 யூனிட் இலவசமாக கொடுத்ததுக்கு அப்புறமா தான் இருக்குது. இது எல்லாமே நீங்கள் பார்த்தீங்கன்னா 800 ரூபாய்க்கு மேலெல்லாம் நான் கட்டியிருக்கேன். இது எல்லாமே வந்து மின்சாரத்தை சிக்கனமாக பயன்படுத்தியும் நாங்கள் 800 ரூபாய் 860 ரூபாய் நாங்கள் 2016ல் கட்டியிருக்கோம். அதுக்கப்புறமா நான் மின்சாரத்தை நான் இப்போ சொன்ன வழியில் பின்பற்றுறது மூலமாக 2017 18லாம் பார்த்தீங்கன்னா நான் மிகவும் கம்மியாகவே கட்டியிருக்கேன். இது எல்லாமே ஏசி வெகு நேரமாக ஓடும். 2017 18ன்றது அதிக நேரமாக ஏசி பயன்படுத்தியும் நான் மிகவும் கம்மியாக கட்டி சில மாதம்லாம் நான் 0 ரூபாய் கூட இருக்குது அளவீடு. இந்த முறையை பயன்படுத்தி நீங்களும் மின் கட்டணத்தை குறைச்சி பணத்தையும் சேமிங்க, மிச்சப்படுத்துங்க. மேலும் இது போன்ற தகவல்களுக்கு RN Media Tamil YouTube சேனலை பார்க்கவும். நன்றி, வணக்கம்.